உலகின் மிக நீளமான அணை நம்ம இந்திய நாட்டில் தான் இருக்கு. இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா அணைகளை காட்டிலும் மிகவும் நீளமான அணை நம்ம இந்திய நாட்டில் இருக்கு. ஸோ அந்த தகவலை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். உலகத்திலே மிக நீளமா இருக்கக்கூடிய அந்த அணை இந்தியாவுல எந்த மாநிலத்துல இருக்கு, எவ்வளவு நீளம், யார் இதை கட்ட ஆரம்பிச்சாங்க, எப்போ இந்த அணை வந்து கட்டி முடிக்கப்பட்டது, எப்போ மக்கள் பயன்பாட்டுக்கு வந்ததுன்ற முழு தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அனுப்பி தெரிவிச்சுக்கிறோம். வாங்கி வீடியோக்குள்ள போலாம். இந்தியா மட்டும் இல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அணைகளை காட்டிலும் மிக நீளமான அணை எந்த அணை, அதோட முழு தகவலையும் நாம இந்த பதிவு மூலியமா தெரிஞ்சுக்கலாம். உலகின் மிக நீளமான இந்த அணை பார்த்தீங்கன்னா ஒடிசா மாநிலம் தான் இருக்கு. சாம்பல்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மகாநதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நதிக்கு மேலாகத்தான் நாம சொல்லக்கூடிய அந்த ஹீராகுட் அணை வந்து கட்டப்பட்டிருக்கு. ஹீராகுட் அணையின் மொத்த நீளம் பார்த்தீங்கன்னா 25.79 கிலோமீட்டரா பார்க்கப்படுது. இதோட மொத்த செலவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்பவே, அதாவது 1946ல வந்து இதை கட்டமைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 1947 அது முழு வேலை வந்து முழுவீச்சா நடக்க ஆரம்பிச்சிருக்கு. கிட்டத்தட்ட 100 கோடிக்கு இதோட பட்ஜெட் வந்து அதாவது இதுக்கான செலவு வந்து 100 கோடியா பார்க்கப்படுது. 1947 ஸ்டார்ட் பண்ணி 1957 தான் இதோட கட்டுமானம் முடிக்கப்பட்டிருக்கு. மக்கள் பயன்பாட்டுக்காக இந்த அணை திறக்கப்பட்டிருக்கு. அப்போது இருந்த ஜவஹர்லால் நேரு தான் பாத்தீங்கன்னா இந்த அணையை வந்து திறந்து வச்சிருக்காரு. இந்த அணையோட ஹைட்டு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 200 அடி சொல்றாங்க. ஸோ 200 அடி இந்த ஹைட்டு வந்து இருக்கும்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த அணை வந்து வலுவாக மண்ணாலும் காங்கிரட்டாலும் எல்லா விஷயமும் கட்டமைச்சு சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இந்த அணையோட நீர்த்தேக்கத்தோட அளவு எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா 746 சதுர கிலோமீட்டர் அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த நீர்த்தேக்கத்தோட அளவா பார்க்கப்படுகின்றது. இந்த அணையிலிருந்து பாத்தீங்கன்னா மின்சாரம் எடுக்கப்படுது. இந்த மின்சாரம் பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் மின்சாரத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இதுல இருந்து மின்சாரம் சேகரிக்கப்படுது. இதுக்கு மட்டும் இல்லாம விவசாயத்துக்காக இந்த டேம்ல இருந்து எவ்வளவு தண்ணி வந்து பயன்படுத்தப்படுது, எவ்வளவு ஹெக்டர் வந்து பயன்படுத்த வருது பாத்தீங்கன்னா 16 லட்சம் ஹெக்டர் வந்து பாத்தீங்கன்னா விவசாயத்துக்காக இந்த டேம் மூலியமா பயன்பாட்டுக்கு வருது. இது மட்டும் இல்லாம மின் உற்பத்தி இங்க வந்து பாத்தீங்கன்னா 347ல இருந்து 359 மெகாவாட் பாத்தீங்கன்னா மின் உற்பத்தி இந்த டேம் மூலியமா கிடைக்குதுன்ற விஷயமா பார்க்கப்படுது. உலகத்தின் மிக நீளமான இந்த ஹீராகுட் அணை கட்டுறதுக்கு அந்த தண்ணி நீர்த்தேக்கம் ஏற்பட்டுச்சு இல்லைங்களா? ஸோ அதுல வந்து நிறைய கோயில்கள் வந்து மூழ்கி இருக்கிறதா சொல்றாங்க. ஸோ அது உண்மையானதாகவே இப்போ வரைக்கும் கருதப்படும். ஏன்னா நீர் வடியும் போது ஒவ்வொரு கோயிலுக்காக தெரியும் அப்படின்ற விஷயமா சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இந்த அணை ஒரு எதுக்காக கட்டப்பட்டுச்சு, இதோட முக்கியமான நன்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒடிசாவில் அடிக்கடி ஏற்படக்கூடிய பெரிய வெள்ளத்திலிருந்து அங்க இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயமா இந்த அணை இருக்கு அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இதுதான் இந்த அணையின் ஒரு முக்கிய நன்மையாகவும் பார்க்கப்படுது. வெள்ளப்பெருக்க தடுத்து நிறுத்துது. ஸோ வெள்ளத்தால அதிகப்படியான மக்கள் பாதிக்கப்படுறாங்க. தண்ணி வீணாக்கப்படுவதை இந்த அணை வந்து தடுத்து அந்த அளவுக்கு தண்ணியை வந்து சேமிச்சு வைக்கக்கூடிய விஷயமா பார்க்கப்படுகின்றது.
உலகத்தின் மிகவும் நீளமான இந்த ஹீராகுட் அணை மீது பார்த்தீங்கன்னா 8 மீட்டர் அகலத்துக்கு சாலை வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ 8 மீட்டர் அகல சாலையில நாம ஈஸியா வந்து போயிட்டு பார்த்துட்டு வர முடியும் இந்த டேமை. ஸோ இந்த உலகத்தின் மிக நீளமான அணை நம்ம இந்தியாவில தான் இருக்கு. ஒடிசா மாநிலத்துல தான் இருக்கு. சாம்பல்பூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய இந்த மகாநதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நதிக்கு மேலாகத்தான் இந்த நீளமான அணை கட்டப்பட்டிருக்கு. ஸோ கண்டிப்பா பல பொது அறிவு விஷயங்கள்ல இந்த கேள்வி கேட்கப்படுறதாகவும் இந்த அணை வந்து எந்த நதி மீது கட்டப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயம் தான் அதிகப்படியாக கேட்டிருக்காங்க. ஸோ மகாநதி மீது தான் இந்த ஹீராகுட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அணை கட்டப்பட்டிருக்கு. உலகத்தின் மிக நீளமான அணையாகவும் பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. கண்டிப்பா தகவல் பிடிச்சிருக்க நினைக்கிறேன். லைக் பட்டனை பிரஸ் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பட முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அர்ப்பணம் வச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.